அம்பலம். என்னையும் ஒருவனாக்கி இருங்கலில் சென்னியில் வைத்த சண்முகநாத பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணைக்கு எனது முதற்கண் வணக்கங்களையும், செந்தமிழ் வளர்க்கும் சிரவையாதீன குருமகாசன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளுக்கு எனது நன்றி கலந்த வணக்கங்களையும் முதற்கண் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இந்த அற்புதமான பதிவினை கண்டு கொண்டிருக்கின்ற நமது சிரவையாதீன வலையொலி பக்கத்து நண்பர்களாகிய தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்களை உரித்தாக்கி மகிழ்கிறேன். நாம் தொடர்ந்து இந்த ரத்தினகிரி குருமணி மாலையை பற்றி நாம் சிந்தித்து வருகிறோம். வருகிற ஒன்பதாம் தேதி ரத்தினகிரி குமரக்கடவுள் ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக பெருவிழாவானது நிகழ இருப்பதனால் இப்ப நாம் சிந்தித்து கொண்டே இருக்கிற பொழுது நம்ம எல்லோருக்குமே பொதுவா ஒரு ஐயம் இருக்குங்க. நம்ம எல்லாம் அந்த காலத்துல சொல்லுவோம், ஞான சம்பந்தர் கூப்பிட்டாரு சாமி வந்து நின்னாரு, நாவுக்கரசர் பாடினாரு சாமி வந்து நின்னாரு, இன்னைக்கு நாமளும் தான் போய் நிக்கிறோம், பாடுறோம், எல்லாமே பண்றோம், ஆனா வரமாட்டேங்கிறாரே அந்த ஆளு ஏன் வரமாட்டேங்கிறாருன்னு கே ஒரு கேள்வி இருக்கு. நம்மளும் பாடுறோம், பண்றோம், ஆடுறோம், எல்லாமே பண்றோம், ஆனா ஒண்ணு மட்டும்தான் பண்ண மாட்டேங்கிறோம். அதை ஒழுங்கா பண்ணா அந்த ஆள் வந்துருவாரு. அப்படி என்ன நாம பண்ண மாட்டேங்கிறோங்கிறத நான் ஒரு கதை வழியாவே உங்களுக்கு சொல்றேனே. ஒரு பூசாரி நாமெல்லாம் எப்பவுமே எப்படி நாள்தோறும் இறைவனை வந்து தவறாமல் வழிபடுவோமோ அதே மாதிரி அவர் ஒரு பூசாரி, கோயில்ல பூஜை பண்றவர், சிவன் கோயில்ல பூஜை பண்றார், நாள்தோறும் வேத நெறி வழுவாமல் நின்று பூஜை பண்ணக்கூடியவர், மந்திரம்லாம் தப்பே இல்லாமல் உச்சரிப்பில் கூட பிழை இல்லாமல் அற்புதமா சொல்லக்கூடியவர், தேவார திருமுறைகள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாரு, நல்லா பாடுவாரு, எல்லாமே பண்ணுவாரு, நல்லா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். இப்படி எல்லாம் பண்ணி ஒரு நாள் இதெல்லாம் பார்த்து சிவபெருமான் நினைக்கிறாராக, ரொம்ப நல்லா பாடுறா, ரொம்ப நல்லா நம்மளை வழிபாடு பண்றான், நாம இவனுக்கு போய் காட்சி கொடுப்போம்னு சிவபெருமான் அப்படியே சிவலிங்கமா இருக்கிறவர் அப்படி சூலமும் மழுவும் வாளும் ஏந்தி கொண்டு வந்து காட்சி கொடுக்கிறாரு சிவபெருமான், பொன்னாறு மேனியனா புலித்தோலை அரை கசைத்து. நான் இப்ப நம்ம பூசாரி பாக்குறாரு, பார்த்துட்டு என்னடா அது சாமி கருவறைக்குள்ள வந்து நிக்கிற who are யூன்னு கேட்கிறார். நம்மளா இருந்தா சிவபெருமான் வந்து நின்னா நம்ம என்ன கேட்கணும், how are யூன்னு கேட்கணும். ஆனா நம்ம ஆளு கொஞ்சம் ரொம்ப புத்திசாலி, who are யூன்னு கேட்கிறாரு. சிவபெருமான் சொல்றாரு, நான் தாண்டா மிஸ்டர் சிவபெருமான், என் பேரு சிவபெருமானு, நீ வந்து ரொம்ப நல்லா பாடுன, ரொம்ப நல்லா வந்து வழிபாடு பண்ற, அந்த வழிபாட்டுக்கு இறங்கி உனக்கு அருள் பண்ணலான்னு நான் வந்திருக்கிறேங்கிறாரா. இவரு நம்பல. நீ சிவபெருமான்னு நான் நம்பணும்னா ப்ரூவ் பண்ணி எனக்கு ஏதாவது ஆதாரம் சொல்லி நீ சிவபெருமான்னு நான் ஒத்துக்கிறதுக்கு, இதுங்க சிவபெருமான் என்னங்க ஆதார் கார்டாங்க எடுத்துட்டு வர முடியுதுக்குன்ட்டு. அவரு உடனே சரி என்ன பண்றாரு, இங்க இருக்கிற இந்த பித்தளை தட்டை வந்து நான் தங்கத்தட்டா மாத்தி காட்டுறேன், தங்கத்தட்டா மாத்துனா நான் சிவபெருமான்னு நீ ஒத்துக்குவியா? ஒத்துக்கிறேன்னா. பித்தளை தட்டை சிவபெருமான் சாமி தொட்டாரு, பொன்னார் மேனின்னு தானே அவரு, அவர் தொட்டா பொன்னாகாதா, பொன்னாயிடுச்சு. அங்க இருக்கிற மணி எல்லா ஜாமான்லையும் கை வைத்தாரு, எல்லாமே பொன்னாயிருச்சு. இப்போ பூசாரி பார்த்தாரு, சிவபெருமானேன்ட்டு அப்படியே காலில் விழுந்துட்டாரு.
அப்ப வந்து இனிமே நம்ம சிவபெருமான்னா வந்து அவர் வந்து யார் யாரெல்லாம் இந்த கோல்டு கவரிங் பண்றாங்களோ அவங்க தான் சிவபெருமான்னு நம்ம இனிமே வச்சுக்கலாம். பூசாரி அந்த மாதிரி தான். இவர் சிவபெருமான்னு வணங்கிட்டு வெளியே வந்து கோயில் தர்மகர்த்தாக்கு ஃபோன் பண்றாரு. கோயில் தர்மகர்த்தாக்கு ஃபோன் பண்ணி, ஐயா கோயிலுக்கு சாமி வந்திருக்கு. இவர் தர்மகர்த்தா, அவரு இன்னும் பெரிய புத்திசாலி. அவர் கேட்கிறாரு, ஏண்டா சாமி எப்பவுமே கோயில்ல தானே இருக்கு, நீ என்ன புதுசா கோயிலுக்கு சாமி வந்திருக்குன்னா? இதுக்கு முன்னாடி லிங்கமா இருந்தவர் இப்போ உருவமா வந்து கையில சூளம் மழு வாளு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரா. இவரு நம்பல தர்மகர்த்தா. உடனே இவர் சொல்கிறாரு, இல்லையா உண்மையிலே சிவபெருமான் தான் வந்திருக்கிறாரு, வந்த சிவபெருமான் தான் வந்து இங்க கோயில்ல இருந்த பித்தளை தட்டையெல்லாம் தங்கத்தட்டா மாத்தினாரு, பித்தளை மணி பித்தளை சொம்பு பித்தளை அண்டா குண்டா எல்லாத்தையும் தங்கமா மாத்திட்டாரு, இப்ப கோயிலே தங்கத்துல தக தக தகன்னு ஜொலிக்குது அப்படிங்கிறாரா. இவரு தர்மகர்த்தா உடனே போனை வச்சிட்டாரு. போனை வச்ச பத்தாவது நிமிஷம் பார்த்தா தர்மகர்த்தா வருவாரு கார்ல வருவாருன்னு பார்த்தா ஒரு பெரிய டெம்போ வருது. டெம்போல பார்த்தா பூரா ஒரு வீட்டு பித்தளை ஜாமான பூரா இறக்கி வச்சிருக்கிறாரு, எல்லாத்தையும் தங்கமா மாத்தி கொடுன்ட்டு. இதுதான் சிவபெருமானோட நிலைமை. இதை வந்து கந்தசாமி சாமி ஒரு பாட்டுல ரொம்ப அற்புதமா சொல்கிறாரு. மன்னி எவ்வரத்தை கேட்பனோ என நீ மனத்தே எண்ணி என் முன் வராமல் பின்னிட வேண்டாங்கிறாரு. சாமி நான் வந்து கூப்பிடுறேன், நீ வரமாட்டேங்கிற, நீ ஏன் வரமாட்டேன்னு எனக்கு தெரியும். இந்த ஆளு மனுஷ பைய, போய் நாம போய் நின்னா இந்த பித்தளை தட்டை தங்கத்தட்டா மாத்த சொன்ன மாதிரி ஏதாவது கேவலமாத்தான் கேட்பா, என்ன வேணுமோ அதை கேட்க மாட்டான்னு பயந்துகிட்டு தான் சாமி வராம இருக்கிறார். நாமளே ஒரு விஷயம் நான் சொல்றேனே, நம்ம எக்ஸாம் ஹாலில் உட்காந்து எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம இந்த எந்திரன் படத்துல வந்த மாதிரி ரோபோ வந்து ஆன்சர் சொல்றேன்னு வருது. அப்ப அந்த ரோபோ கிட்ட ஆன்சர் கேட்போமா ஆரஞ்சு ஜூஸ் கேட்போமா? ஆன்சர் தானே கேட்போம். ஆனா இன்னைக்கு அதே கடவுள் வந்து நின்னா நம்ம ஆன்சர் கேட்காம ஆரஞ்சு ஜூஸ் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், தேவையே இல்லாம. கடவுளிடம் அப்ப எதை சார் கேட்கணும்? அதையும் நம்ம கந்தசாமி சாமியே விடையா சொல்கிறாரு. கடவுளிடம் போய் அதை கூடு இதை கூடுன்னா கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அப்படி கேட்டீங்கன்னா பத்து ஒரு பத்து தடவை கடவுளை கூப்பிட்டு பத்து விஷயம் கேட்கணும், அது நமக்கு பத்தவே பத்தாது. ஒரே ஒரு விஷயம் கேளுங்க, கடவுளே எனக்கு வேற எதுவும் வேண்டாம், உன்கிட்ட அதை கூடு இதை கூடுன்னா நான் கேட்கவே மாட்டேன், வம்பே வேணா நீ ஒன்னை எனக்கு கொடுத்துரு, அது இதெல்லாம் வேணாம், உன்னுடைய திருவுரு எப்பவுமே என் மனதிலே இருக்க வேண்டும். திருவுரு கிளர்ந்திடும் நின் குருவடி கோலம்ங்கிறார் கந்தசாமி சாமி. உன்னுடைய குருவடிவாக இருக்கக்கூடிய இந்த திருவுரு எப்படி இருக்கிறது? நீ வீற்றிருக்கின்ற ரத்னகிரி மலை மீது இருக்கிறது, அதுபோல என் மனம் மீதும் இருக்கிறது, அந்த மலை கோயிலிலும் இருக்கிறது, என்னுடைய மனக்கோயிலிலும் இருக்கிறது இந்த திருவுரு. இந்த திருவுரு இப்ப இருக்குது, ஆனா இது எப்பவுமே இருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும்? அருக்கன், அருக்கன் என்றால் சூரியன், சூரியனை போல இருக்கணும்னு கேட்கிறார். சூரியனை போல இருக்கணும்னு சாமி சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சூரியன்னா காலையில வந்துட்டு சாயங்காலம் போயிருவாரு. ஆனா முருகன் அப்படி போகக்கூடாது, முருகன் எப்பவுமே இருக்கணும். அப்ப என்ன சொல்றாரு? அருக்கனை போல நீ வாப்பா, வந்து எனக்குள்ளே இரு, ஆனா சூரியனை போல சாயங்காலம் ஆனா கிளம்பி போயிடாத, என்றுமே அழியாத இன்ப அருளாடல்களை நீ என்னுள் இருந்து இன்ப திருவிளையாடல்களை எல்லாம் எனக்குள்ள இருந்து நீ செய்ய வேணும்னு கேட்கிறாரு. நாமும் ஆண்டவன் கிட்ட வருகிற ஒன்பதாம் தேதி கும்பாபிஷேகம் வருது. முருகப்பெருமான் அப்படி திருக்குட நன்னீராட்டு கண்டு திருவுளம் மகிழ்ந்து இருக்கக்கூடிய வேளையில நாமும் முருகன் கிட்ட போய் அதை குடு இதை குடுன்னெல்லாம் கேட்க வேணாம். அவருக்கு நமக்கு எதை எப்ப கொடுக்கணும்னு தெரியும். அவர் தாயினும் சால பரிந்து நமக்கு அருள் கூடிய அருள் பண்ணக்கூடியவர். அப்படிப்பட்டவர்கிட்ட நீ வேற எதையும் கேட்க வேணாம், உன்னை எனக்கு கொடு. சிவபெருமான் சுந்தரர் தான் கேட்டார். சிவ சுந்தரர் சிவபெருமான தோழனா வச்சுக்கணும்னாரு. சிவபெருமான் உடனே சொன்னாரு, நம்மை உமக்கு தோழமையாக தந்தனும், நான் உன்னை என்கிட்ட கொடுத்தேன், நான் என்னை உன்னிடம் கொடுத்து விட்டேன்ட்டாரு சிவபெருமான். நாமும் அப்படித்தான் முருகன் கிட்ட போய் நிக்கணும். முருகா, நீ எனக்கு வேற எதுவும் கொடுக்க வேணாம், உன்னை மட்டும் என்னிடத்தில் கொடுத்து விடு, எனக்கு எல்லாமே என் வாழ்க்கையில தேவைப்பட்டது எல்லாமே தேவையான நேரத்துல தேவைக்கு ஏற்ப எனக்கு வந்து சேரும்னு நாம வந்து போய் நின்றாலே போதும். இந்த குமரக்கடவுள் முன்பு அவன் நமக்கு எல்லா வகையான நலன்களையும் புரிந்து நம்மை வந்து சீரோடும் சிறப்போடும் வைத்திருப்பான் என்று சொல்லி இந்த பதிவை இந்த அளவில் நிறைவு செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.